புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
வணக்கம். செய்திச் சுருக்கம். பாமக நிர்வாகி ஓட ஓட வெட்டி சாய்ப்பு. பட்டப்பகலில் நடந்த கொடூர சம்பவம். பின்னணியில் யார் யார்? செங்கல்பட்டில் பதற்றம். செங்கல்பட்டு மாவட்டம் இளந்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் வாசு. பாமக மாவட்ட துணை செயலாளரான இவர் அன்புமணியின் தீவிர ஆதரவாளர். காட்டாங்குளத்தூர் ஒன்றிய சேர்மனாகவும் பட்டரவாக்கம் பஞ்சாயத்து தலைவராகவும் முன்பு பதவி வகித்தவர். தனியார் நிறுவனங்களுக்கு டேங்கர் லாரிகளில் குடிநீர் சப்ளை செய்யும் தொழிலும் கேட்டரிங் சர்வீஸும் நடத்தி வந்தார். இளந்தோப்பு பகுதியில்தான் தண்ணீர் எடுக்கும் ஒரு பகுதிக்கு காரில் நண்பருடன் சென்றார். வழக்கம் போல் காரை டிரைவர் ஓட்டினார். காரை நிறுத்திவிட்டு நண்பருடன் சேர்ந்து வாசு மது அருந்த ஆரம்பித்தார். அங்கு ஏற்கனவே மறைந்திருந்த 2 பேர் அவர்கள் மீது சரமாரியாக கற்களை வீசினர். உடனே வாசு, அவரது நண்பர், டிரைவர் 3 பேரும் யார் என்று பார்க்க முயன்றனர். அப்போது மறைந்திருந்த 2 பேர் அரிவாளுடன் ஓடி வந்தனர். இதனால் வாசு உள்ளிட்ட 3 பேரும் சிதறி ஓடினர். வாசுவை மட்டும் குறிவைத்து துரத்திய கும்பல் அவரை ஓட ஓட சரமாரியாக வெட்டியது. அப்படியே சரிந்து விழுந்த வாசு சம்பவ இடத்திலேயே இறந்தார். கொலையாளிகள் தப்பி ஓடிவிட்டனர். வாசுவின் நண்பரும் டிரைவரும் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாசு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தில் தடயங்களையும் சேகரித்தனர். அந்த ஏரியாவில் சிசிடிவி கேமரா இருக்கிறதா என்றும் சோதனை செய்து வருகின்றனர். வாசு மீது வழக்குகள் ஏதும் இல்லை என்கின்றனர். பாமக இரண்டாக உடைந்த பிறகு அன்புமணி பக்கம் இருந்த வாசு வேகமாக வளர ஆரம்பித்தார். இதனால் அரசியல் போட்டி காரணமாக இருக்குமா என்று போலீசார் விசாரிக்கின்றனர். அதேபோல் அவர் பெரிய அளவில் நடத்தி வந்த குடிநீர் சப்ளை தொழிலில் போட்டி இருந்திருக்கலாமோ என்றும் சந்தேகம் உள்ளது. வாசுவுக்கு கடைசியாக வந்த செல்போன் அழைப்புகளையும் சேகரித்தும் போலீசார் விசாரிக்கின்றனர். கொலையாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பட்டப்பகலில் நடந்த இந்த கொடூர கொலை சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி கடும் கண்டனம் தெரிவித்தார். வாசு கொலை செய்யப்பட்ட தகவலை அறிந்து மனம் உடைந்து போனேன். அவரது குடும்பத்தினருக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசு செல்வாக்கு பெற்ற அரசியல் தலைவர். பாமகவில் பொறுப்பில் இருக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவராகவும் ஒன்றிய சேர்மனாகவும் இருந்தவர். இவ்வளவு செல்வாக்கு பெற்றவரை பட்டப்பகலில் கொலை செய்திருக்கின்றனர். அப்படியென்றால் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று பாருங்கள் என அன்புமணி சாடினார். சமீபத்தில் தான் மயிலாடுதுறை மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் ம.க. ஸ்டாலினை வெடிகுண்டு வீசி கொலை செய்ய பார்த்தனர். அவர் பாமக மற்றும் வன்னிய சங்கத்தின் முக்கிய புள்ளி. ராமதாஸ் ஆதரவு அணியில் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவரை கொலை செய்ய நடந்த முயற்சி தமிழகத்தையே ஆதரவு வைத்தது. இப்போது பாமகவின் இன்னொரு நிர்வாகி கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தோட்டத்தில் சாராயம் காய்ச்சி ஊரெல்லாம் விற்ற திமுக புள்ளி. அமைச்சர் டு அடிமட்டம் வரை கிழிக்கும் அண்ணாமலை.
ஈரோடு மாவட்டம் புத்தம்பாளையம் பேரூராட்சி பகுதியில் சிலர் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பதாக மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. பெத்தாம்பாளையம் வள்ளிநகரை சேர்ந்த முத்துசாமி என்பவர் வீட்டில் போலீசார் சோதனை செய்தனர். அதில் 7 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றினர். அவரிடம் நடத்திய விசாரணையில் எல்லையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் தோட்டத்தில் வைத்து கள்ளச்சாராயம் காய்ப்பது தெரிந்தது. உடனே சுரேஷ்குமாரையும் போலீசார் கைது செய்தனர். அவரது தோட்டத்தில் சோதனை நடத்திய போலீசார் அங்கு கள்ளச்சாராயம் காய்ச்சி வருவதை உறுதி செய்தனர். கள்ளச்சாராயம் காய்ப்பதற்கு தேவையான அனைத்து வகையான செட்டிங்கும் அங்கு இருந்தது. எல்லா பொருட்களையும் போலீசார் கைப்பற்றினர். கைதான சுரேஷ்குமார் திமுகவில் முக்கிய புள்ளி. பெத்தாம்பாளையம் பேரூராட்சி கவுன்சிலராக உள்ளார். பெருந்துறை கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் பதவியும் வகித்து வருகிறார். திமுக புள்ளி கள்ளசாராயம் காய்ச்சி கைதான விவகாரம் ஈரோடு வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக திமுகவை வெளுத்து வாங்கியிருக்கிறார் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை. அவர் வெளியிட்ட அறிக்கை. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த திமுக கவுன்சிலரும் இளைஞரணி நிர்வாகியுமான சுரேஷ்குமார் கள்ளசாராயம் விற்று கைதாகியிருக்கிறார். திமுக அமைச்சர்களோ உரிமம் பெற்ற மதுபான ஆலைகளை நடத்தி டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானம் சப்ளை செய்கின்றனர். அவர்களது அடிமட்ட தொண்டர்களோ கொல்லைப்புறமாக கள்ளசாராயம் விற்று உயிரோடு விளையாடுகின்றனர். தமிழகம் வரலாறு காணாத பல கள்ளசாராய சம்பவங்களை கண்ட பிறகும் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம் நாட்டையே உலுக்கிய பிறகும் கூட திமுக பாடம் கற்கவில்லை. மரூர் ராஜா கோவிந்தராஜ் வரிசையில் இப்போது சுரேஷ்குமார். இவர்கள் எல்லோரையும் இணைக்கும் விஷயம் அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள், அனைவரும் கள்ளசாராயம் விற்றவர்கள். திமுக தமிழகத்தை 15 ஆண்டுகள் பின்னுக்கு இழுத்து சென்று விட்டது என்று அண்ணாமலை சாடினார்.
இந்தியா அமெரிக்கா வரி மோதல். டெல்லியில் திடீர் திருப்பம். இறங்கி வந்த அதிபர் ட்ரம்ப். சுமூக தீர்வு ஏற்படும், இருதரப்பு நம்பிக்கை. அமெரிக்காவில் அதிபர் பதவிக்கு வந்தவுடன் டொனால்டு ட்ரம்ப் பல நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகளை அதிகப்படுத்தினார். இந்தியாவுக்கு முதலில் 25% வரி என அறிவித்தார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக 25% வரி விதிக்கிறோம் என மீண்டும் அறிவித்தார். 50% வரியால் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவுகள் பாதித்தன. ஏற்கனவே நடந்து வந்த இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தையும் பல சுற்றுகளை கடந்து முடிவு எட்டப்படாமல் நின்றன. இந்தியாவை மிரட்டி பணிய வைத்து விடலாம் என எண்ணிய அதிபர் டிரம்பின் முயற்சி கடைசியில் தோல்வியடைந்தது. இந்தியாவுக்கு முதலில் 25% வரி என அறிவித்தார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக 25% வரி விதிக்கிறோம் என மீண்டும் அறிவித்தார். 50% வரியால் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவுகள் பாதித்தன. ஏற்கனவே நடந்து வந்த இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தையும் பல சுற்றுகளை கடந்து முடிவு எட்டப்படாமல் நின்றன. இந்தியாவை மிரட்டி பணிய வைத்து விடலாம் என எண்ணிய அதிபர் டிரம்பின் முயற்சி கடைசியில் தோல்வியடைந்தது. இந்தியாவின் பொறுமை அமெரிக்காவின் கோபத்தை குறைத்தது. இந்தியாவுடனான வர்த்தக தடைகளை சரி செய்வதற்கு அமெரிக்க பிரதிநிதிகள் குழு பேச்சுவார்த்தையை தொடர்கிறது என கடந்த வாரம் அதிபர் ட்ரம்ப் கூறினார். இந்த நிலையில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு இன்று டெல்லி வந்து இந்திய வர்த்தகத்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையை துவங்கினர். இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்த பேச்சுகள் நடந்தன.
அமெரிக்காவின் விவசாயம் மற்றும் பால் பண்ணை சார்ந்த பொருட்களை இந்தியாவில் விற்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என அமெரிக்கா கோரியது. இந்திய விவசாயிகளை அது பாதிக்கும் என்பதால் மத்திய அரசு முதலில் அதற்கு மறுப்பு தெரிவித்தது. இந்நிலையில் அமெரிக்கா 50% வரியை இந்தியா மீது விதித்ததால் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நின்று போயின. இப்போது அமெரிக்கா இறங்கி வந்து குழுவை அனுப்பி மீண்டும் பேச்சுக்களை தொடங்கி இருக்கிறது. இதில் இந்தியாவும் சில விஷயங்களை விட்டுக் கொடுத்து ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. உத்தரகாண்டில் மேகவெடிப்பு, உருக்குலைந்தது டேராடூன். வெள்ளம், நிலச்சரிவால் இயல்பு வாழ்க்கை முடக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஜூன் இறுதியில் துவங்கிய பருவமழை தற்போது வரை தொடர்கிறது. ஏற்கனவே பல இடங்களில் நிகழ்ந்த மேகவெடிப்பால் நிலச்சரிவு, வெள்ளத்தில் பலர் வீடுகளை இழந்தனர். மேலும் சிலர் தங்கள் சொந்தங்களை இழந்து தவிக்கின்றனர். அடுக்குமாடி வீடுகள், கடைகள், பாலங்கள், சாலைகள் என கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான தனியார் பொது சொத்துக்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. கனமழை, நிலச்சரிவால் உத்தரகாண்டில் அடிக்கடி ஹெலிகாப்டர் விபத்து நிகழ்ந்தது. இதில் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டன. உத்தரகாண்டில் மீட்பு, நிவாரணப் பணி மற்றும் உள்கட்டமைப்பு புனரமைப்புக்காக மத்திய அரசு 1200 கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு மற்றும் இன்று அதிகாலை டேராடூனில் மீண்டும் மேக வெடிப்பு நிகழ்ந்தது. இதனால் குறுகிய நேரத்தில் மிக அதீத கனமழை கொட்டியதால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதில் பல வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. சாலைகள் அரிக்கப்பட்டு பாலங்கள் உடைந்ததால் போக்குவரத்து முடங்கியது. இந்த வெள்ளத்தில் 5 பேர் மாயமாகி இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ளது. வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கிய 500 பேரை மீட்கும் பணி தீவிர கதியில் நடக்கிறது. சகசிரதாராவில் 192 மில்லிமீட்டர், மால்தேவதாவில் 141 மில்லிமீட்டர், ஹாதி பர்கலாவில் 92 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. தம்சா நதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் கரையோரத்தில் அமைந்துள்ள கோயில்கள், வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் கோயில்களை மூழ்கடித்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. கங்கை, யமுனை நதிகளிலும் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பாய்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. டேராடூனில் உள்ள தேவ்பூமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்வி நிறுவனத்தை வெள்ளம் சூழ்ந்ததால் மாணவர்கள் பீதியடைந்தனர். மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் தீயணைப்புப் படையினர் அங்கிருந்து 200 மாணவர்களை பத்திரமாக மீட்டனர். மால்தேவதாவில் 100 மீட்டர் நீளத்திற்கு சாலையில் அரிப்பு ஏற்பட்டு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. மார்க்கெட், ஹோட்டல்கள் மற்றும் வணிக நிறுவனங்களிலிருந்து காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட பொருட்கள், குப்பைகள் பல இடங்களில் மலை போல் குவிந்து கிடக்கின்றன. டேராடூன், சகசிரதாரா ஆகிய இடங்களில் மேகவெடிப்பு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதல்வர் புஷ்கர் சிங் தாமி நேரில் ஆய்வு செய்தார். பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் முதல்வர் தாமியை தொடர்பு கொண்டு பேசினர். பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் நிவாரணப் பணிகளிலும் மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என முதல்வர் தாமியிடம் இருவரும் உறுதியளித்தனர். அசாமின் கவுஹாத்தி, ஸ்ரீபூமி, சோனித்பூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த 24 மணி நேரத்தில் சோனித்பூரில் 140 மில்லிமீட்டர், கடந்த 24 மணி நேரத்தில் சோனித்பூரில் 140 மில்லிமீட்டர், ஸ்ரீபூமியில் 100 மில்லிமீட்டர், தேமாஜியில் 90 மில்லிமீட்டர் மழை பெய்தது. சாலைகளில் வெள்ளம் தேங்கியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது.
அசாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை அதீத கனமழை பெய்யும் என வானிலை மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அசாமில் பெய்த கனமழை பல இடங்களில் இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களுக்கு சுற்றுலா வருவோர், இங்கிருந்து வேறு இடங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளோர் மிக கவனமாக இருக்கும்படி வானிலை மையம் எச்சரித்துள்ளது. பாணி ஒன்று, முழக்கம் வேறு. ராகுலை தொடர்ந்து தேஜஸ்வி பீகாரில் உரிமை பேரணி. ராகுலை தொடர்ந்து தேஜஸ்வி பீகாரில் உரிமை பேரணி. லோக்சபா மற்றும் பல்வேறு மாநில சட்டசபை தேர்தல்களில் பாரதிய ஜனதா ஓட்டு திருட்டில் ஈடுபட்டதாக லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தேர்தல் கமிஷன் நடத்திய வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியில் குளறுபடி நடந்துள்ளதாகவும் ராகுல் கூறி வருகிறார். உயிரிழந்தோர், நிரந்தரமாக முகவரி மாற்றம் செய்தோர், இரட்டை பதிவு உள்ளிட்ட காரணங்களுக்காக 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டதாக தேர்தல் கமிஷன் கூறும் நிலையில் இது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான ஓட்டு திருட்டு நடவடிக்கை என ராகுல் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார். தேர்தல் கமிஷன் பாரதிய ஜனதாவின் கூட்டாளி போல் நடந்து கொள்வதாக கூறி பீகாரின் 20 மாவட்டங்களில் ராகுல் பேரணி நடத்தினார். ஓட்டர் அதிகார் யாத்ரா, அதாவது வாக்காளர் உரிமை பேரணி என்ற பெயரில் 1300 கிலோமீட்டர் நடத்தப்பட்ட இந்த பேரணியில் மத்திய மாநில அரசுகள், தேர்தல் கமிஷன் ஆகியவற்றின் செயல்பாடுகளை கடுமையாக சாடினார். ராகுல் தலைமையில் நடந்த பேரணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வியும் பங்கேற்று மத்திய மாநில பாரதிய ஜனதா அரசுக்கு எதிராக பரபரப்பாக பேசினார். ராகுல் தலைமையிலான முதல்கட்ட பேரணி நிறைவடைந்துள்ள நிலையில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி இன்று தனது தலைமையில் புதிய பேரணியை துவங்கினார். இதற்கு பீகார் அதிகார் யாத்ரா, அதாவது பீகார் உரிமை பேரணி என பெயர் வைத்துள்ளார். ஆனால் ராகுலின் ஓட்டு திருட்டு என்ற குற்றச்சாட்டுக்கு பதில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு என்ற முழக்கத்தை கையில் எடுத்துள்ளார் தேஜஸ்வி. ராகுலின் பேரணி நடக்காத மீதமுள்ள 18 மாவட்டங்களில் தேஜஸ்வியின் பேரணியை முதலில் நடத்தி முடிக்கவும் ஆர்ஜேடி திட்டமிட்டுள்ளது. அதன்பின் இந்த பேரணியை மாநிலம் முழுதும் விரிவுபடுத்தவும் திட்டமிட்டுள்ளனர். பீகார் மக்களின் உரிமை, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி இந்த பேரணி நடக்கும் என ஆர்ஜேடி தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் ஜெகனாபாத், பெகுசராய், ககாரியா, மாதேபுரா உள்ளிட்ட முக்கிய இடங்களில் தேஜஸ்வி சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் இண்டி கூட்டணி வலுவாக உள்ளது. முதல்வர் வேட்பாளர் யார் என்பது பற்றி எந்த சர்ச்சையும் கிடையாது. தொகுதி பங்கீடு சுமூகமாக முடியும். 243 தொகுதியிலும் நான் தான் வேட்பாளர் என்ற வகையில் ஆர்ஜேடி தொண்டர்கள் ஓட்டளிக்க வேண்டும் என தேஜஸ்வி கூறினார். சூதாட்ட செயலி விவகாரம், உத்தப்பாவுக்கு இடி சம்மன். ஆன்லைன் சூதாட்ட செயலிகள் வாயிலாக சட்டவிரோதமாக 2000 கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை நடந்தது தொடர்பாக நாடு முழுவதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.
பாரி மேட்ச் என்ற சூதாட்ட செயலியை பயன்படுத்தி போலி கணக்குகள் உருவாக்கப்பட்டு பண மோசடி நடந்ததாக விசாரணை நடக்கிறது. சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்த பிரகாஷ் ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா உள்ளிட்ட 29 பிரபலங்கள் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக பாலிவுட் நடிகை ஊர்வசி ரவுத்தேலா, திரிணாமுல் காங்கிரஸ் முன்னாள் எம்பி மிமி சக்கரவர்த்திக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த வழக்கில் தற்போது முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. அவர் செப்டம்பர் 22ஆம் தேதி டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை தலைமையகத்தில் ஆஜராக வேண்டும் என நோட்டீஸில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
புரட்டாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலையில் நடை திறப்பு. புரட்டாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனரு தலைமையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து வைத்தார். அதன் பிறகு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். 21ஆம் தேதி வரை கோயில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் தரிசனம் மற்றும் தங்குவதற்கு http://sabarimalaonline.org என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் முன்பதிவு செய்வது அவசியம் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே செப்டம்பர் 20ஆம் தேதி பம்பை நதிக்கரையில் சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.